இது ஐஸ்கிரீம், ஆனா இது ஐஸ்கிரீம் மாதிரி. இது ஐஸ்கிரீம், இதுவும் ஐஸ்கிரீம் மாதிரி. இது ஐஸ்கிரீம், இது ஐஸ்கிரீம் மாதிரி.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஸோ இந்த மாதிரி கடையில் நம்ம இன்னைக்கு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி வாங்கக்கூடிய பலவிதமான பொருட்கள் வந்து ஐஸ்கிரீம் கிடையாது, ஐஸ்கிரீம் மாதிரி தான். அதுக்கு அர்த்தம் என்னன்னா ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நம்மள நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஐஸ்கிரீம் அப்படின்றது பால்ல இருந்து தயாரிக்கக்கூடியது, அண்ட் இந்த ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்றது எண்ணெய் சார்ந்த பொருட்கள்ல இருந்து தயாரிக்கக்கூடியது. ஸோ எண்ணெயிலிருந்து தயாரிக்கிறதுனால இது உடலுக்கு தீங்கானது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம். பட் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே இந்த ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்றது உடலுக்கு தீங்கானதா? இது ஆயில் சார்ந்த பொருட்களில் உருவாக்குறாங்க அப்படின்னா எதுக்காக அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்டை கொண்டு வரணும், இல்லை இது ஒரு சீப்பான ஐஸ்கிரீமோட காப்பியா அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஐஸ்கிரீம் அப்படின்றது நமக்கு எப்படி இன்ட்ரடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோன் ஐஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த மாதிரி கோனில் மேலே வந்து இந்த ஒயிட் கலரில் கொஞ்சோண்டு அந்த ஐஸ்கிரீமை வந்து வச்சு தராங்க. அப்படிதான் நமக்கு ஐஸ்கிரீம் அப்படின்றதே பரிச்சயம் ஆகுது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி இந்த மாதிரி டப்பால வர்றதையும் அண்ட் இந்த மாதிரி கோன் ஐஸையே மொத்தமாக மூடி கொண்டு வர்றதையும் பார்க்குறோம். ஸோ அதுதான் இப்போ வரக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே. ஸோ இதில் இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சில ஐஸ்கிரீம்ஸ் வந்து ஐஸ்கிரீமாகவும் இருக்குது, ஃப்ரோசன் டெசர்ட்டாகவும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டும் உருவாக்கப்பட்டதுக்கான பர்பஸ் வந்து வேற வேற. அது என்ன பர்பஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஐஸ்கிரீம்னா என்ன, ஃப்ரோசன் டெசர்ட்னா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். உதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து milk, milk solids, sugar, liquid glucose, emulsifiers. So base இன்க்ரீடியண்ட்டாக இதில் இருக்கக்கூடியது மில்க் அண்ட் மில்க் சாலிட்ஸ் தான். ஸோ அப்போ பாலை நல்லா காய்ச்சிட்டு அதை வடிகட்டி அதில் வந்து ஃப்ளேவர்ஸு, சுகரு இதெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது சிம்பிளாக ஒரு ஐஸ்கிரீமாக மாறிடும். அதே இது இங்கே இருக்கக்கூடிய இந்த ஃப்ரோசன் டெசர்ட்டை பார்த்தோம் அப்படின்னா அதோட இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா water, sugar, palm kernel oil, palm oil, coconut oil, இந்த மாதிரி ஆயில் தான் இதோட பேஸ் இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ஆயிலில் இருக்கக்கூடிய ஃபேட் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணி அங்கே மில்க் சாலிட்ஸ் பயன்படுத்தியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த ஃபேட் கண்டென்ட்டை ஆட் பண்ணி ஒரு டெக்ஸ்சரை வந்து கொண்டு வராங்க. அதுதான் இந்த ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்றது. FSSAI என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பொருளை நீங்க ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுல 10% ஆவது மில்க் ஃபேட் அப்படின்றது இருக்கணும். அப்பதான் ஐஸ்கிரீம்னு நீங்க சொல்ல முடியும். இந்த 10% மில்க் ஃபேட்டை கொண்டு வர்றதுக்கு அதுல இருந்து 6 மடங்கு அதிக அளவுல இருக்கக்கூடிய பாலை ஊற்றி நம்ம காய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு 10% அளவுக்கான மில்க் ஃபேட் கிடைக்கும். அதுக்கு அர்த்தம் 60% அளவுக்கு அதில் மில்கை சேர்த்துருக்கணும். அதே ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபேட் கண்டென்ட் வந்து 10% மினிமமாக இருக்கணும். அது மில்க் ஃபேட்டாக இருக்கணுன்றது அவசியம் கிடையாது, ஆயிலிருந்து கிடைச்ச ஃபேட்டாக கூட இருக்கலாம். சரி, இப்போ முக்கியமான கேள்விக்கு வரும், எதுக்காக அந்த மாதிரி ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்ற மாதிரியான ப்ராடக்ட்டை உருவாக்கணும்? நம்ம காமனாக பார்க்கும்போது பாம் ஆயிலோ வெஜிடபிள் ஆயிலோ அதோட விலை கம்மி, இந்த பாலோட விலை வந்து அதிகம். அப்போ விலையை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த வெஜிடபிள் ஆயில் ஆட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும். பட் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ராடக்டோட விலையும் வந்து 45 ரூபா, இது ஐஸ்கிரீமு, இந்த ப்ராடக்டோட விலையும் 45 ரூபா. அப்போ ஐஸ்கிரீமும் சரி ஃப்ரோசன் டெசர்ட்டும் சரி ரெண்டுமே வந்து அதோட வெயிட்டுக்கு ஒரே அளவு ப்ரைஸிங் தான் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இது விலையை கம்மி பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம சிம்பிளாக சொல்ல முடியாது.
முடியல, முடியல.
அப்போ எதுக்குப்பா இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் இதோட மெல்டிங் பாயிண்ட். ஐஸ்கிரீமுக்கும் சரி ஃப்ரோசன் டெசர்ட்டுக்கும் சரி இந்த மெல்டிங் பாயிண்ட் அப்படின்றது ஓரளவுக்கு சேம் தான். ஆனால் இந்த ஐஸ்கிரீமில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகும்போது சீக்கிரமே அதோட ஸ்ட்ரக்சர் உடைய ஆரம்பிச்சிரும். உடஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஈஸியாக லீக் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஐஸ்கிரீமு மெல்ட் ஆகி அதுலேருந்து அப்படியே சொட்டு சொட்டாக விழுது. அண்ட் இங்கே ஃபுல்லாக இந்த ஐஸ்கிரீம் வந்து லீக் ஆயிருச்சு. ஆனால் அதே இது நம்ம அண்ணன் ஃப்ரோசன் டெசர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொட்டு வெளியில் சிந்தலை. பேக்கெட்டை ஃப்ரீஸ் பண்ணும்போது எப்படி ஒரிஜினலாக இருக்குமோ அதே மாதிரி இப்போவும் இருக்குது. ஆனால் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா மட்டும் உள்ள மெல்ட் ஆகிட்டது வந்து நல்லா தெரியுது. மெயினாக அந்த மாதிரி பேப்பர்லையோ இல்லை பிளாஸ்டிக் கவர்ஸ்லையோ வரக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் வந்து மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆச்சு அப்படின்னா வெளியில் ஃப்ளெக்சிபிளான கவர் தான் இருக்குது அப்படின்றதுனால அதோட ஸ்ட்ரக்சரே மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிரும். உதாரணமாக அந்த ஐஸ் ஸ்டிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, குச்சி தனியாக அந்த லிக்விட் தனியாக கிடக்கும். அண்ட் இதுலேயும் அதே மாதிரி தான் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லேயர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மெல்ட் ஆகி போச்சு அப்படின்னா அந்த லேயர்ஸ் எதுவும் இப்போ இருக்காது, எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் ஆயிலில் வந்து ஐஸ்கிரீமை தயாரிக்கிறது. அப்போ ஆயில் பேஸில் தயாரிக்கக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் வந்து உருகுனாலும் அதோட ஸ்ட்ரக்சரை வந்து ஈஸியாக உடச்சி ஃப்ளேவர்ஸ் தனியாக இல்லை லிக்விடு தனியாக வாட்டர் தனியாக அந்த மாதிரி துண்டு துண்டாக பிரித்து லீக் ஆக விடாது. அதே பாலில் தயாரிக்கப்பட்டது அப்படின்னா அதில் ஃபேட் தனியாக அண்ட் அந்த சுகர் கண்டென்ட் தனியாக எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு அது லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ உருகி போன அந்த ஃப்ரோசன் டெசர்ட்டை சிம்பிளாக நம்ம ஃப்ரீஸ் பண்ணால் போதும், பழைய நிலைமைக்கு திரும்ப வந்துடும். ஆனால் அதே இது இந்த ஐஸ்கிரீமை திரும்ப ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா பழைய நிலைமைக்கு வந்துடும். ஆனால் அதில் லீக் ஆன இந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கிடைக்காது. ஸோ ப்ராடக்ட்டோட ஒரிஜினல் டேஸ்ட் அப்படின்றது அதில் போயிடும். இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் நல்லா நோட் பண்ணணும் அப்படின்னா சாக்கோபார் ஐஸ்கிரீம் வந்து ரெஃபரன்ஸாக எடுத்துக்கோங்க. அதில் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் லேயர் கொடுத்துருப்பாங்களா, அது வந்துட்டு ஆயிலில் பண்ணது, அது ஒரு ஃப்ரோசன் டெசர்ட். ஆனால் உள்பக்கம் ஐஸ்கிரீம் கொடுத்துருப்பாங்க, அது பாலில் பண்ணது. ஸோ அதை நீங்கள் சாப்பிடும் போதே தெரியும் உள்ள நல்ல சீக்கிரம் மெல்ட் ஆகும், ஆனால் வெளிப்பக்கம் வந்து அவ்வளோ ஈஸியாக மெல்ட் ஆகாது, ஒரு திக்கான லேயராக இருக்கும். என்னதான் அது ஒரு டெக்ஸ்சர் ஃப்ளேவரை கிரியேட் பண்ணாலும் கூட வெளியில் ஆயிலை வச்சு பண்ணியிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஈஸியாக மெல்ட் ஆகக்கூடாது அப்படின்னு தான். சரி, இப்போ அடுத்த பிரச்சனைக்கு வருவோம், அதுதான் ஃப்ளேவர் அப்படின்றது. பாலை வச்சு எந்த ஒரு பொருளை நீங்கள் உருவாக்குனாலும் சரி அதில் அந்த பாலோட ஃப்ளேவர் இருக்க தான் செய்யும். அதை நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியாது. இந்த கம்பெனிகளோட கிறுக்கு புத்தி என்னன்னா, அவங்க கஸ்டமரை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அவங்க கொடுக்கக்கூடிய ஃப்ளேவரு அவங்க கொடுக்கறதா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இயற்கையாக ஏதாவது ஒரு பொருள் உள்ளே வந்துச்சு அப்படின்னா அது வேண்டாம், அதை ரிஃபைன் பண்ணி கொண்டு வா. இப்போ ஆயிலே எடுத்துக்கிட்டாலும் ஆயிலை நீ ரிஃபைன் பண்ணி கொண்டு வா, இல்லை சுகரை எடுத்துக்கிட்டால் சுகரை ரிஃபைன் பண்ணி கொண்டு வா, எல்லாத்துலேயும் ரிஃபைன்மெண்ட்டு. ஸோ அவன் கொடுக்குற அந்த உப்பு சப்பு இல்லாத ஃப்ளேவர் மட்டும்தான் அவன் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பான். ஸோ அதனால் அவனுக்கு ஃப்ளேவர் முக்கியமான ஒரு பங்களிக்குது அப்படின்றதுனால இதில் ஆயிலை சேர்க்குறாங்க.
ஃப்ளேவர் முக்கியமான ஒரு பங்களிக்குது அப்படின்றதுனால இதில் ஆயிலை சேர்க்குறாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஸோ இந்த ஆயில் கம்ப்ளீட்டாக ரிஃபைன் பண்ண ஆயில் அப்படின்றதுனால இதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஃபேட்டில் எந்த விதமான ஃப்ளேவர்ஸும் இருக்காது. அப்போ அவன் கஸ்டமருக்கு என்ன ஃப்ளேவரை கொடுத்து மயக்கணும்னு நினைக்கிறானோ அதை சிம்பிளாக கொடுக்க முடியும். அவனோட டேஸ்ட்டு அவனோட ஃப்ளேவரை அவன் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்க முடியும். அடுத்தபடியாக நியூட்ரிஷனல் ப்ரொஃபைல். நம்ம ரெண்டு சேம் ஃப்ளேவர் இருக்கக்கூடிய சேம் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமை கம்பேர் பண்ணோம். ஒன்று வந்து ஐஸ்கிரீமு, இன்னொன்று வந்து ஃப்ரோசன் டெசர்ட். ஸோ இதில் என்ன ரிசல்ட் கிடச்சிருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டோட்டல் ஃபேட் கண்டென்ட் ஐஸ்கிரீமில் பார்த்தீங்க அப்படின்னா 13 கிராம்ஸ் இருக்குது. ஃப்ரோசன் டெசர்ட்டில் 10.5 கிராம்ஸ் இருக்குது. சேச்சுரேட்டட் ஃபேட் ஐஸ்கிரீமில் 7.8 கிராம்ஸ் இருக்குது. ஃப்ரோசன் டெசர்ட்டில் 6.2 கிராம்ஸ் இருக்குது. டிரான்ஸ் ஃபேட்டை பொறுத்த வரைக்கும் ஐஸ்கிரீமில் 0 கிராம்ஸ் தான் இருக்குது. அதே ஃப்ரோசன் டெசர்ட்டில் 0.05 கிராம்ஸ் இருக்குது. பட் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. கொலஸ்ட்ராலை பொறுத்த வரைக்கும் ஐஸ்கிரீமில் 46 மில்லி கிராம்ஸ் இருக்குது. அதே ஃப்ரோசன் டெசர்ட்டில் ட்ரேஸ் அமௌண்ட் தான் இருக்குது. சுகர் பார்த்தோம்னா ஐஸ்கிரீமில் 20 கிராம்ஸ் இருக்குது. ஃப்ரோசன் டெசர்ட்டில் 22 கிராம்ஸ் இருக்குது. பட் இது எந்த விதமான ப்ராடக்ட் அப்படின்றது தகுந்த மாதிரி மாறுபடும். ப்ரோட்டீன் ஐஸ்கிரீமில் 3.7 கிராம்ஸ் இருக்குது. ஃப்ரோசன் டெசர்ட்டில் 3.5 கிராம்ஸ் இருக்குது. இதுலேயே உங்களால் டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. டோட்டல் ஃபேட் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிராம்ஸ் தான் டிஃப்ரென்ஸ் வருது. அதுவும் ஐஸ்கிரீமில் தான் அதிகமாக இருக்கே தவிர ஃப்ரோசன் டெசர்ட்டில் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் எனர்ஜியை பார்த்தீங்க அப்படின்னாலும் ஐஸ்கிரீமில் 215 கிலோ கேலரிஸ் காட்டுது. அதே ஃப்ரோசன் டெசர்ட்டில் வந்து 200 கிலோ கேலரிஸ் தான் காட்டுது. ஸோ நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், பால்ல இருந்து ஐஸ்கிரீம் தயாரித்தாலும் பாலில் இருக்கக்கூடிய ஃபேட்டை தான் அது பயன்படுத்த போகுது. அதே மாதிரி எண்ணெயிலிருந்து ஐஸ்கிரீம் தயாரித்தாலும் எண்ணெயில் இருக்கக்கூடிய ஃபேட்டை தான் பயன்படுத்த போகுது. ஸோ ரெண்டுமே ஆக்சுவலாக ஃபேட்டு தான். இதில் நல்ல ஃபேட்டு கெட்ட ஃபேட்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் பிரிக்கலாம். ஆனால் அந்த ஃபேட்டோட ப்ரொஃபைலை தான் நம்ம இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்லையும் காமிச்சிட்டோம். ஸோ ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ பொருள் வேற வேறையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பேசிக் கெமிஸ்ட்ரி, அந்த ஃபேட் அப்படின்றது கான்செப்ட் சேம் தான். ஸோ அந்த ஃப்ரோசன் டெசர்ட்லாம் ஆயிலில் வருது அப்படின்றதுனால இந்த அமூல் கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எதுக்காக நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் வனஸ்பதி இல்லை ஹைட்ரஜனேட்டட் ஆயில் இல்லை நீங்கள் வெஜிடபிள் ஆயில் இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்றீங்க, அது ஐஸ்கிரீமே கிடையாது, இதுதான் ரியல் ஐஸ்கிரீம் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டிருக்காங்க 2017வது வருஷம். இதை கேட்ட ஹிந்துஸ்தான் யூனிலிவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாரை கேட்டா ஃப்ரோசன் டெசர்ட்டில் வனஸ்பதி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாம்பே ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸில் ஜெயிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டி வால்ஸ், அதாவது ஃப்ரோசன் டெசர்ட் தான். அவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னா, நாங்கள் வனஸ்பதியே யூஸ் பண்ணல, நாங்கள் வந்து வெஜிடபிள் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம், அதுவும் பியூரான ஃபார்மேட்டில் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் இது அன்ஹெல்தின்னு சொல்லி போடுறது தவறானது அப்படின்னு சொல்லி அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்ப்ரெட் ஆகிறத வந்து அந்த கேஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்தவன் ப்ராடக்டை பற்றி தெரியாமல் நீ எப்படி டவுன் கிரேட் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கோர்ட்டு அமூலை அசிங்கப்படுத்தி அனுப்பி விட்டுருச்சு. இனி அந்த ஆடை ரன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, குவாலிட்டி செவரு சட்டத்தில் இருக்க ஓட்டையை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான்னு சொல்லலாம். பட் அவங்க சொல்கிறதும் வந்து உண்மைதான். ஹைட்ரஜனேட்டட் ஃபேட் எதுவும் அவங்க பயன்படுத்தலை. அவங்க வந்து palm oil, coconut oil, palm kernel oil அந்த மாதிரி விஷயங்களை தான் பயன்படுத்துகிறாங்க. சரி, ரியல் ஐஸ்கிரீம்னு சொல்லி விளம்பரப்படுத்துறீங்களே, அதுக்கு தகுந்தாப்புல நியாயமாக நடக்கிறீங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப்பிங்ஸில் கோகோ சாலிடோட கோகோனட் ஆயில் சேர்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்கட்லையும் வந்து கோகோனட் ஆயில் சேர்க்குறீங்க. அது போக எமல்சிஃபயர் நல்லா மிக்ஸ் ஆகணும்னு சொல்லி சேர்க்குறீங்க. எதுக்கு இதெல்லாம் சேர்க்குறீங்க? நீங்கள் தான் நேச்சுரலாக பால்ல இருந்தே எல்லாத்தையும் தயாரிச்சிட வேண்டியதுதானே. ஸோ இதுவும் வந்து ஐஸ்கிரீம் தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் சேர்த்துருக்காங்க. அண்டு ஃப்ளேவர்ஸ்க்காக நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் சேர்த்துருக்காங்க. ஸோ என்னதான் பேஸ் இன்க்ரீடியண்ட்டாக மில்க் சாலிட்ஸ் இருந்தாலும் கூட அதில் ஆட் பண்ணக்கூடிய ஃப்ளேவர்ஸ் இல்லை டாப்பிங்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ஆயில் அப்படின்றது கண்டிப்பாக தேவைப்பட தான் செய்யுது. ஸோ நிறைய பேர் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா, ஐஸ்கிரீம்னு சொல்லி போட்டிருந்தா அது நல்ல ப்ராடக்ட்டு, ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தா கெட்ட ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நியூட்ரிஷனல் ப்ரொஃபைலை வச்சு பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய sugar, flavours, acidity regulators, emulsifiers இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டுமே உருப்படாத ப்ராடக்ட்.
இது ரெண்டுமே உருப்படாத.
இதில் ஐஸ்கிரீம் அப்படின்ற பேரில் 3 பேராகிராஃப்க்கு இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டு கொடுத்துருந்தா அது உங்களுக்கு ஓகேவா? ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஐஸ்கிரீம்ஸ் அப்படின்றதையே மொத்தமாக தவிர்த்துக்கிறது நல்லது. பட் ஸ்டில் உங்களுக்கு வேணும், எப்பயாச்சும் வெளியில் போகும்போது சாப்பிட்ணும் அப்படின்ற பட்சத்தில் இன்க்ரீடியன்ட் சிம்பிளாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் விதவிதமாக கலர்ஸ் போட்டிருக்கா, அண்ட் இப்படி வளைஞ்சு வளைஞ்சி சாக்கோ ஒரு லேயரு, அதுக்கு மேலே பட்டர் ஸ்காட்ச் ஒரு லேயரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான லேயர்ஸில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்குனீங்க அப்படின்னா அதில் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு பெருசாக தான் இருக்கும், அதில் எக்கச்சக்கமான வேண்டாத பொருட்களும் சேர்ந்துருக்கும். ஸோ ஐஸ்கிரீமாக டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சிம்பிளான ப்ராடக்ட், ஒரே ஒரு ஃப்ளேவர், வெண்ணிலா ஃப்ளேவர், அதோட எமல்சிஃபையர், ஸ்டெபிளைசர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் சேர்த்துருக்காங்க. ஸோ இதை எப்பயாச்சும் சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இந்த இன்க்ரீடியன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஐஸ்கிரீமை தேர்ந்தெடுக்கிறத விட இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரோசன் டெசர்ட்டை நான் தேர்ந்தெடுத்துட்டு போயிடுவேன். ஸோ சிம்பிளாக ஒரு பேரை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிட முடியாது இது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட சாய்ஸை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். இன்க்ரீடியன்ஸை பார்த்து தேர்ந்தெடுங்க. இவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பையிங் ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.